வணக்கம் மக்களே, welcome back to our channel Ullagam sutralam vaanga. நம்ம இந்த வீடியோவில் Barcelona வில் இருக்கிற La Sagrada அப்படிங்கிற சர்ச்சை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த சர்ச்சை போயிட்டு ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். மறுபடியும் இப்போ வந்திருக்கிறோம். 142 வருஷமாக அந்த சர்ச்சை வந்து கட்டிட்டு இருக்காங்கங்க. இப்போ நம்ம கப்பல் விட்டு இறங்கி அங்கே தான் வந்திருக்கோம். La Sagrada அந்த சர்ச்சை போயிட்டு நம்ம சுற்றி பார்க்கலாங்க. சர்ச்சு ஒவ்வொரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுலேருந்து இப்போ ரொம்ப டெவலப் பண்ணிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து முடிக்க போகிறாங்கங்க. அதுக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்லலாம் வந்து கட்டல, இப்போ வந்து கட்டியிருக்காங்க. பழைய பில்டிங்கும் புது பில்டிங்கும் அப்படியே மிக்ஸ் பண்ணி இப்போ கட்டிட்டு வராங்க. நிறையா டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஃப்ரெண்டுலலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஸ்டாச்சு எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரும்போது இது ஃபுல்லாக கவர் பண்ணிருந்தாங்க. இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணிருக்காங்க. மேலேயும் வந்துட்டு ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. மேபி 2025 ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சர்ச்சு வந்து கட்டி 145 வருஷம் ஆகுது. அந்த டைமில் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போகலாம், பார்ப்போம். எவ்வளோ மக்கள் பாருங்கள், La Sagrada family இந்த சர்ச்சை பார்க்குறதுக்கு வந்திருக்காங்க. Barcelona வில் வராங்கன்னா அவங்க முக்கால்வாசி பேர் இந்த La Sagrada family இங்கே சர்ச்சுக்கு வந்துடுவாங்க. La Sagrada ஃபேமிலியோட அந்த சர்ச்சை வந்து ஃபுல் வியூவில் நம்மள வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னா வந்து இங்கே வந்துட்டு ஒரு குளம் மாதிரி இருக்குங்க. இந்த குளத்துக்கு பக்கத்தில் தான் வந்துட்டு அங்கே ஃப்ரெண்டில் வந்து நின்று ஃபோட்டோ எடுக்கிற இடம் இருக்குது. அங்கே போயிட்டு ஃபோட்டோ எடுத்தோன்னா ஓரளவுக்கு சர்ச்சு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்கலாம். இங்கே தான் எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க பார்த்தீங்களா. எல்லாம் இங்கேருந்து எடுத்தோன்னா La Sagrada ஃபேமிலியோட சர்ச்சோடைய ஃபுல் வியூ கிடைக்குது. இன்னும் வந்துட்டு சர்ச்சு வந்து 90% முடிச்சிட்டாங்கங்க. இதுக்கு மேலே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்குது. எல்லாருமே இங்கே தான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இங்கே spain இல் வந்தோன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஹீரோன்னு சொல்லிட்டு விற்றுட்டு இருக்காங்க Barcelona அப்படின்னு சொல்லிட்டு. La Sagrada family Barcelona வோடைய அடையாளமே இப்போ வந்து La Sagrada family தாங்க. Barcelona இப்போ எந்த ஃபோட்டோ எடுத்தாலும் சரி இதை தான் முதல்ல காமிப்பாங்க. ஒரு ஊரில் ஒரு முக்கியமான பிளேஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து La Sagrada family இந்த பிளேஸ் வந்து காமிக்கிறாங்க. மக்களோட கூட்டம் தாங்க அலை மோதுது.
La Sagrada family church வந்து 1882ஆம் ஆண்டு வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணாங்க. இதோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்தோம். அந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே இருக்குது. அந்த வீடியோவை நீங்கள் போயிட்டு பாருங்கள், இதோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக தெரியணுன்னா. இப்போ வந்து La Sagrada family சர்ச்சுக்குள்ளே போகிறதுக்கு வந்து 25 யூரோங்க ஒரு ஆளுக்கு. நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், டிக்கெட் எனக்கு கிடைக்கல. ஏன்னா டிக்கெட் வந்து ஆன்லைன்லேயே புக்கிங் பண்ணணுன்னாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து 1 hour தாங்க பிரேக்கு. அந்த 1 ஹவரில் நான் அங்கே வந்து சர்ச்சை வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன்.
இப்போ வந்து Barcelona வில் இருக்கிற லோக்கல் மக்கள்லாம் செம கோவத்தில் இருக்காங்க டூரிஸ்ட் வரவங்க மேலே. ஏன்னா டூரிஸ்ட்டுக்கு வரவங்களால் இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு ரெண்ட் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாகிடுதாங்க. இங்கே இருக்கிற ஹோட்டல் ரூமு எல்லாமே வந்து ரெண்ட்டு வந்து முன்ன விட ரொம்ப அதிகமாகுதுன்னு சொல்லி இங்கே இருக்கிற மக்கள், லோக்கல் மக்கள்லாம் யாருமே டூரிஸ்ட்டு இங்கே யாரும் வராதிங்க வராதிங்கன்னு சொல்லி போராட்டமே நடத்துகிறாங்க. கொஞ்சம் ஒரு பதட்டமாக தாங்க இருக்குது Barcelona, முன்ன மாதிரி இல்லை. இந்த La Sagrada Familia church வந்து உலகத்திலே இருக்கிற 8வது மிகப்பெரிய அதிசயமாக பார்க்கப்படுதுங்க. இதை மட்டும் கட்டி முடிச்சிட்டாங்கன்னா இதுதான் உலகத்தில் இருக்கிற 8வது உலக அதிசயம். அப்புறம் மக்களே, நீங்கள் வந்து Barcelona வுக்கு போனீங்கன்னா கன்ஃபார்மாக இந்த La Sagrada Familia சர்ச்சுக்குள்ளே போயிட்டு சுற்றி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம சேனலில் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.